ஆசிரியர்களே கஞ்சா போதை போட்டுட்டு வர்றாங்க. பள்ளிக்கூட வாசலிலே கஞ்சா விற்கிற ஒரே நாடு நம்ம தமிழ்நாடு. தரணியிலே புகழ்பெற்ற தமிழ்நாடுன்னு சொன்னா இப்போ கஞ்சாவில் புகழ்பெற்ற தமிழ்நாடு. இங்கே பள்ளிக்கூடங்களில் கஞ்சாவை விற்கிறார்கள்.
உண்மைதான் சார், அதெல்லாம் உண்மைதான்.
அது உண்மைதான். அது உங்களுக்கு
ஆமா, அது உண்மைதான் சார். இதுல வந்து நூறு சதவீதம் இல்ல, இருநூறு சதவீதம் உண்மைதான்.
உண்மைதாங்க.
புதுசு புதுசா கொண்டு வர்றாங்க. போதைப் பொருள் என்னன்னே பேர் தெரியல.
எல்லா இடத்துலையுமே எல்லாருமே நல்லா போதைப் பொருள் பழகி ஏகப்பட்ட தொந்தரவு ஏகப்பட்டது. இந்த ஆட்சி திமுக ஆட்சி வந்ததுலேருந்தே நம்மளுக்கு ரொம்ப மோசம், பயங்கரமாக ஆகிப்போச்சு.
திமுக அரசு ஆட்சி அமைச்சதுல இருந்து பாத்தீங்கன்னா இருநூறு சதவீதம் வந்து எல்லாம் மது போதைக்கு தான் அடிமையாகி மக்களை வந்து கெட்ட வழியில தான் போறாங்க.
ஸ்கூல் பசங்க, காலேஜ் பசங்க எல்லாம் குடிச்சு போட்டு கஞ்சா போதை என்ன பண்ணு தெரியாம இருக்காங்க.
இந்த பகுதியில் எத்தனை பேர் மேல கஞ்சா வழக்கு இருக்குன்னு பாருங்க. எல்லாமே காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் குடிச்சு அரைகுறைமா தான் படுத்து கிடப்பான். அதையும் பார்த்து இங்க இருக்க பெண் பிள்ளைகள் போயிட்டு தான் இருக்கு.
உண்மைதான் சார், அதெல்லாம் உண்மைதான். மதுரை மாவட்டத்தை பொறுத்த அளவு எடுத்துக்கிட்டாலுமே நிறையா இடத்துல போதைப் பொருள் அதிகமாக இருக்குது. ஸ்கூல் பிள்ளைகளுக்கு நிறையா டார்ச்சர் இருக்குது. பாலத்துக்கீழே, திருப்பரங்குன்ற பாலத்துக்கீழெல்லாம் போனீங்கன்னா பாலத்தை ரயில்வே கேட்டை தாண்டி தான் ஸ்கூலுக்கு போகணும் பொண்ணுங்கள்லாம். அந்த இடத்துல மூணு நாலு ஒயின் ஷாப் இருந்து காலையிலேயே தண்ணியை போட்டு மதுவை போட்டு இது பண்ணி ரொம்ப டார்ச்சர் தான் பண்ணுறாங்க. அதே போல் தண்டவாளத்துலேயும் உட்காந்து கஞ்சா குடிக்கிறது பயலுக, சின்ன பயலுகள்லேருந்து எல்லாருமே இப்போ ஸ்கூல் வாசல்ன்று இல்லை, எல்லா இடத்துலையுமே எல்லாருமே நல்லா போதைப் பொருள் பழகி ஏகப்பட்ட தொந்தரவு ஏகப்பட்டது. இந்த ஆட்சி திமுக ஆட்சி வந்ததுலேருந்தே நம்மளைக்கு ரொம்ப மோசம், பயங்கரமாக ஆகிப்போச்சு. தலைவிரிச்சு ஆடுற அளவுக்கு மது ப மது போதைகள், மது பழக்கங்கள் எல்லாமே இதாகிடுச்சு. இது வந்து அவர் சொன்னது வந்து ரொம்ப நூற்றுக்கு நூறு பர்சன்ட் உண்மை தான்.
அது உண்மைதான். அது உங்களுக்கு திருப்பரங்குன்ற பகுதியிலே நிறைய மாணவர்கள் வந்து கஞ்சா போதைக்கு அடிமையாகி இருக்கிறதா கேள்விப்பட்டிருக்கோம், நிறைய கேள்விப்பட்டிருக்கோம். அந்த அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம ரயில்வே ரயில்வே ஜங்ஷனு, பதினாறுகள் மண்டபம், அந்த மாதிரி இடத்துலலாம் மாணவர்கள் வந்து கஞ்சா பொருள் யூஸ் பண்ண மாதிரி கேள்விப்பட்டிருக்கோம், நிறைய கேள்விப்பட்டிருக்கோம் உங்களுக்கு. அதே மாதிரி நம்ம பாலத்துக்கடியில், திருப்பரங்குன்ற பாலத்துக்கடியில் பார்த்தீங்கன்னா மாணவிகள் கல்லூரி மா ஸ்கூல் மாணவிகள் போகிற இடத்துல நாலு டாஸ்மாக் இருக்குது. அந்த பக்கமே நிறைய போதைப் பொருளுக்கு அடிமையானவங்க நிறைய இருக்க மாதிரி கேள்விப்பட்டிருக்கோம்.
ஆமா, அது உண்மைதான் சார். இதுல வந்து நூறு சதவீதம் இல்ல, இருநூறு சதவீதம் உண்மைதான். ஏன் அப்படின்னா வந்து இன்னைக்கு திமுக அரசு ஆட்சி அமைச்சதுல இருந்து பாத்தீங்கன்னா இருநூறு சதவீதம் வந்து எல்லாம் மது போதைக்கு தான் அடிமையாகி மக்களை வந்து கெட்ட வழியில தான் போறாங்க. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா சட்ட ஒழுங்கு சீர்கெட்டு படுகொலைகளும் பெண்களுக்கு எதிரான வன்கொடுமைகளும் நிறைய நடந்துக்கு இருக்கு. இது வந்து பாத்தீங்கன்னா மக்களை வந்து போதையினாலதான் அந்த இது வந்து அந்த மாற்றத்துக்கு உண்டாகுது. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா கல்வி நிறுவனங்களை ஒட்டி மதுக்கடைகளும் அங்க கஞ்சா விற்கிறது புதுசு புதுசா கொண்டு வர்றாங்க. போதைப் பொருள் என்னன்னே பேர் தெரியல, அப்படி புதுசு புதுசா கொண்டு வந்து அந்த போதைகளை அறிமுகப்படுத்தி இது பண்ணி மக்களை வந்து கெட்ட வழியில போக வச்சு இன்னைக்கு வேலைக்கு போக விடாம இளைஞர்களையும் குடும்பத்தாள்களையும் கெடுத்து குட்டியச்சோறு ஆக்கியிருக்காங்க. அவங்க கட்சி நிர்வாகியே வந்து அயலகாணி பிரிவு ஒருத்தர் பாத்தீங்கன்னா ஜாபர் சாதிக்குன்னு சொல்லிட்டு ஒருத்தர் வெளிநாட்டுக்கு இங்க இருந்து ஏற்றுமதி பண்ணாரு. இது எங்க அப்ப உருவாகுது? போதை கடத்துல வந்து யார் அப்ப போதைப் பொருட்களை யார் உருவாக்குறது? அப்ப இவங்க நிர்வாகி உருவாக்கி வெளிநாட்டுக்கு அனுப்புறாரு. அப்ப வந்து திமுக அரசு வந்து இதை கண்டுகொள்ளாம நாங்க இரும்பு கரம் கொண்டு அடக்குறோன்றாங்க. இரும்பு கரம் எங்க வச்சிருக்காங்க? இரும்பு கரமே காணோம். கடைசி வந்து சட்ட ஒழுங்கு கெட்டு சீர்கெட்டு மக்கள் மத்தியில வந்து பாத்தீங்கன்னா மக்கள் வந்து திமுக அரசை அதிருப்தியாத்தான் பாக்குறாங்க. கேட்டா வெளியே வந்து பாத்தீங்கன்னா நல்லாட்சி, திராவிட மாடல் ஆட்சி அப்படின்றாங்க. இது போலியான ஆட்சி, மக்களுக்கு எதிரான ஆட்சியை தான் கொடுக்குது. இது முழுக்க முழுக்க போதைப் பொருள், சட்ட ஒழுங்கு கெட்டு, பெண்களுக்கு நிறைய வந்து பாத்தீங்கன்னா சின்ன பிள்ளைகள், பெண் குழந்தைகள்லாம் வந்து பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கப்பட்டு நிறைய விஷயங்களை வந்து நாட்டையே சின்ன பின்னமாகி போச்சு. தமிழக அரசு மீண்டும் திமுக ஆட்சி வந்தால் நாடு கெட்டு சீரழிஞ்சு போகுன்றதான் எங்களோட கருத்து சார்.
உண்மைதாங்க. நயினார் வந்து மற்ற இடத்துல பார்த்து சொல்கிறாரு. இப்போ எங்கள் ஊரே எடுத்துக்கிட்டிங்கன்னா பாலத்துக்கு கீழே ஒரு நாலு ஒயின் ஷாப் இருக்குது. அந்த பாலத்தை தாண்டி பார்த்தோம்னா மகளிர் அரசினர் பள்ளி ஒன்று இருக்குது, தேவஸ்தானம் அரசினர் பள்ளி ஒன்று இருக்குது. பிள்ளை அங்கே போயிட்டு போயிட்டு வருதுங்க. அவங்க குடிச்சு போட்டு, அதாவது பசங்க, ஸ்கூல் பசங்க, காலேஜ் பசங்க எல்லாம் குடிச்சு போட்டு கஞ்சா போது என்ன பண்ணு தெரியாமல் இருக்காங்க. இப்போ கவர்மெண்ட் ஸ்கூல், நம்ம ஊர்லேயே ஒரு கவர்மெண்ட் ஸ்கூல் இருக்குது. அந்த ஸ்கூலில் பார்த்தீங்கன்னா அந்த கூலிப்புன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி சின்ன சின்ன போதைப் பொருள் வந்து வாயில வச்சுட்டு பசங்க உள்ளே போகிறாங்க. அவங்களோட வயசு பார்த்தீங்கன்னா எட்டாவது டு பன்னெண்டாவது, இந்த வயசு பத்து பன்னெண்டாவது பசங்க எனக்கு தெரியல, எட்டாவது பசங்களே இப்போ அந்த பழக்கத்தை பழக ஆரம்பிச்சிட்டாங்க. மதுபான கடையும் காலை அஞ்சு மணிக்கே பிளாக்ல திறந்துடுறாங்க. ஸ்கூலுக்கு போகிற பிள்ளை ஏழு எட்டு மணி எட்டு மணிக்கெல்லாம் கிளம்பி போகுதுங்க. அந்த டயத்தில் அந்த இப்போ நான் சொன்ன திருப்பூன்ற பாலத்துக்கு கீழே பார்த்தீங்கன்னா கண்ணாடி சில்லு உடஞ்சி நிறையா பிள்ளைய காலை குத்துச்சு. குத்தி அந்த பிள்ளைய போகுது. போகிற பிள்ளையும் ஈவ்டிசியும் பண்ணுறாங்க. அது வந்து ஸ்கூல் பசங்கள்ல இப்போ உள்ள மதுபான கடையிலும் பண்ணுற, மதுபான சரக்கு பிளாக்ல வாங்கிட்டு அடிக்கிறவங்க பண்ணுறாங்க. ஸ்கூல் பசங்களுக்கு மெயினாக கஞ்சா வந்து அதிக சப்ளை நடக்குது. எப்படி பார்த்தோம்னா அது வாத்தியாருக்கு தெரிஞ்சு நடக்குது, அது தெரியாம நடக்குது. ஏன்னா வாத்தியாரே ஒரு சில பேர் கஞ்சா போட்டு வராங்கன்னு சொல்லி இப்போ நம்ம மாநில தலைவர் பாஜக மாநில தலைவர் நயினார் ஒரு பிரச்சாரத்தில் சொல்லியிருக்காரு. அது உண்மையா என்னன்னு தெரியல. ஆனால் நான் பார்த்த வரைக்கும் எங்கள் ஊரில் நடந்திருக்கு. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஆரம்ப கட்டத்தில் இங்கே உள்ள ஸ்கூல் பிள்ளைய ஒரு ஐம்பது பிள்ளைய திரட்டி, தேவஸ்தான ஸ்கூல் பிள்ளைலாம் அவங்க அவங்களுடைய பெற்றோர்லாம் திரட்டி அந்த நம்ம திருப்பூன்ற காவல் நிலையம் முன்பு போராட்டம் நடத்தினாங்க. அதை பற்றி திருப்பூன்ற எம்எல்ஏ ராஜன் செல்லப்பா வந்து சட்டசபையில பேசினாங்க. அப்போ இந்த செந்தில் பாலாஜி ஒரு விளக்கம் கொடுத்தாரு. அது வந்து நீங்க ரெண்டாயிரத்தி பதினாலு நீங்க ஆரம்பிக்கப்பட்ட ஒயின் ஷாப், அந்த நாலு ஒயின் ஷாப்பு, அதை நீங்க தான் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி அவர் ஒரு அதிசயமான பதில் சொல்றாரு. அவங்க ஆரம்பிச்சாங்க, சரி நீங்க அதை மூடி வைக்கலாம்ல, அது யாரும் பண்றதில்ல. அந்த ஒயின் ஷாப்பை சுத்தி கவர்மெண்ட் ஸ்கூல் இருக்கு, ஆஞ்சநேயர் கோயில் இருக்கு, அதுக்கு ஏத்தாப்புலேயே அரசு சுகாதாரத்துறை மருத்துவமனையும் இருக்கு. அங்கே பிரசவ வார்டுலேருந்து எல்லாமே நடக்குது. அதுவும் போல இது முழுக்க முழுக்க இவங்க ஆட்சி பார்த்தீங்கன்னா போதைக்குரிய ஆட்சியாக போயிடுச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுல இருந்து இந்த நாலரை வருஷம் சாதனை என்னன்னு கேட்டீங்கன்னா பெண்களுக்கு பாலியல் தொல்லை, அது ஒரு குற்றம். இரண்டாவது பார்த்தீங்கன்னா போதை பொருள் தாறுமாறாக போயிட்டு இருக்கு. கள்ளசாராய மேட்டருக்கெல்லாம் இவர் எதுவுமே பேசலை. ஆனால் கர நம்ம கரூர் சம்பவத்தை பற்றி அவ்வளோ தெளிவாக பேசி ரொம்ப விளக்கம் வாங்கிட்டாரு. இப்போ இந்த இந்த ஊர் இப்போ நாலாயிரம் கோடி ஊழலை மறைக்கிறதுக்கு திருப்பூன்ற மழை பிரச்சனை எடுத்துட்டு இருக்காங்க. இவங்க சின்ன சின்ன விஷயத்தை சரியே பண்ணல.
மேற்கொண்டு இது போதை மா மாநிலமாக மாறிக்கொண்டே வெளியே முன்னேற்றம் கிடையாது. கல்வி சதவீதம் வந்து கூடவே இல்லை. கேரளாக்காரன் கூட்டிட்டாங்கன்னா அங்கே உள்ள கம்யூனிஸ்ட் பக்கா வச்சிருக்காங்க. இங்கே உள்ள திமுக அரசு இது வரைக்கும் செஞ்சதில்லை. இனி வரும் காலங்களில் அதை செய்யணும் நாங்கள் எதிர்பார்க்கிறோம்.
அது பொய் தானே தான் கேட்கணும். எந்த இதில் போதைப் பொருள் இல்லை? தமிழ்நாடு முழுவதும் எங்கே போதை இல்லா போதை வசதி இல்லாத மாவட்டங்கள் எது இருக்கு? எல்லா பேரும் இந்த க கணேசு மஞ்ச வல்லன்னு ஒரு பேசி வச்சிருக்கான். இருபத்தி நாலு மணி சாராயம் ஓடுது. என்ன பண்ணி தமிழ்நாட்டுக்குள்ள எங்கே வேணாலும் காலையில் அஞ்சு மணிக்கு பார்த்தோம்னா ஒரு போதைக்காரன் எங்கே வேணாலும் பார்க்கலாம். சாமானிய மக்களை பூரா வாழ்வாதாரத்தை கழிச்சு புதுசாக ஸ்டிக்கர் வர விட்டு பத்து ரூபாய் பாட்டில் வர பறக்க விட்டாங்க குடியாரன். சாமானிய மக்களை எப்படி எல்லாம் வருத்த இருக்க முடியுமோ அதுக்கான வேலையை பூரா தமிழ்நாடு அரசு சிறப்பாக பார்க்குது. இதை பற்றி அது நைனா தப்பே இல்லையா? இந்த பகுதியில் எத்தனை பேர் கஞ்சா வழக்கு இருக்குன்னு பாருங்க. எல்லாமே காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸு. நீங்கள் சர்வே எடுத்து பார்த்தாலே தெரியும். நீங்கள் காவலாளி போய் கடால தெரியும். கஞ்சா வியாபாரம் தலை உரிச்சு ஆடிச்சு. இப்போ கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணியிருக்காங்க. ஆனால் அது என்னன்னு உண்மை இல்லை. அவர் சொன்ன நைனா நாயன் சொன்னது நூற்றுக்கு நூறு உண்மை. போதை கலாச்சாரங்கள் அதிகமாக இருக்குது. தினந்தோறும் பேஸ்புக்கை திறந்தா மூணு உள்ள பார்க்கலாம். பொம்பளை வெட்டி கஞ்சா குடிச்சு போட்டு சமூக சண்டை எல்லாமே கஞ்சானால வருது. போதையில போதையின் பாதையில் செல்லாதே அப்படின்னு சொல்லிட்டு அனைத்து வேலையும் பார்க்குறாங்க. அவங்ககிட்ட தானே இருக்கு பாரு பூரா. இந்த கணக்கு நாலு பார் இருக்கு. இந்த இதில் திருப்போன்ற மெயின் இது நாலு பார் இருக்கு. அது வழி தான் ஸ்கூல் போகணும். பா பள்ளி குழந்தைய போகிறதுக்கு மேலே பாதை எதுவும் கிடையாது. அந்த ரயில்வே ட்ராக்கை கலந்து பெரிய ஆபத்து, அதாவது தற்கொலை சமம் தான் பள்ளிக்கூடத்துக்கு போகிறது. அவங்க பாலத்தில் ஏறி டிராவல் பண்ணி போக முடியாது. அந்த தண்டவாளத்துக்கு கிராஸ் பண்ணி அப்படி பார்த்தீங்கன்னா எல்லாம் குடிச்சு அரைங்குறையாக தான் படுத்து கிடைப்பான். அரைங்குறையாக தான் படுத்து கிடைக்க எல்லாரும். அதையும் பார்த்து இங்கே இருக்க பெண் பிள்ளைகள் போயிட்டு தான் இருக்கு. அது தேவஸ்தான ஸ்கூல் இருக்கு. அங்கே இப்போ புதுசாக அவங்க சொல்லியிருக்காங்க, மாதம் மாதம் பெட்ரோல்கிட்ட காசு வாங்குறாங்க, அதுக்கு அவங்க ரிசிப்ட் கொடுக்கல. அது தேவஸ்தான ஸ்கூலு. அதுலேயும் பெட்ரோல்கிட்ட காசு வாங்கிட்டு ரிசிப்ட் கொடுக்க கிடையாது. கோயில் இன்சார்ஜ் ஸ்கூலு. இப்பெல்லாம் அந்த கவர்மெண்ட்டு என்னென்ன செய்ய முடியுமோ அம்புன்னு செய்யுது. சாமானிய மக்கள் எவனும் கேள்வி கேட்கக்கூடாது. பைப்புரியா வீதிக்கு வர பைப்புரியா எனக்கு எதுக்கு வேணாம்ட்டா. இங்கே இருக்க ஒரு பாத்ரூம், இந்த மலையை சுற்றி இருக்கிற பாத்ரூம் ஒரு பாத்ரூம் பெட்டிஷன் கொடுத்து கிட்டத்தட்ட மூணு வருஷமா தொடர்ந்து பொதுமக்கள் கொடுத்தா இருக்காங்க. இது வரைக்கும் செவி சாய் கிடையாது. இல்லை பூரா பார்த்தீங்கன்னா இப்போ திருப்போன்ற சீசன் டைம் சாலை ஓர வியாபாரி இது பூரா வசூல் பண்ண ஆளு கிடையாது, கான்ட்ராக்ட் கிடையாது. ஆளு சாலை ஓர ஆளு கழுத்து நெரிக்கிறது அவனை பிடிச்சி. சாமானிய மக்களை கேட்டால் அப்படி தான் செய்ய முடியும். நானுக்குள்ள வச்சு நுழைவு கட்டணம் நான் முப்பது லட்ச ரூபாய்க்கு எடுத்திருக்கேன். நான் அரங்காவல் சொல்லிட்டேன். அரங்காவல் சொன்னா நாங்கள் நாங்கள் முயற்சி எடுக்கிறோம். முயற்சி எடுக்கிறோம்னு சொல்லுவாங்க. முயற்சியில எடுக்க மாட்டாங்க. அவங்க அவங்ககிட்ட பயிற்சி தானே எடுக்கிறாங்க. எப்படி இதை ஓரம் கட்டலாம் அப்படின்னு பயிற்சியா இருக்காங்க. பார்க்கிங் இருக்குது அங்கே, வசூல் பண்றது இங்கே. பார்த்தீங்கன்னா டிஎஸ்பி ஆஃபீஸ் அங்கே இருக்கேன். எங்கே தியாஜி காலேஜ் அங்கே போய் உள்ள பார்க்கிங் போ. லோக்கல் இருக்க நாங்கள் போனால் எங்கள் வண்டியை வச்சோம் நிப்பாட்டி எடுத்து போ லோக்கல். அப்படியா? அதுலேயும் வந்து நாங்களே வந்து கஷ்டப்பட்டு தான் உள்ள போக வேண்டியிருக்கு. ஆனால் அப்படி இதெல்லாம் கேட்காது. ஏன் வசூல் பண்ற? தீவிரத்தில் இருக்க மட்டும் வர்ற. அப்போ இந்துக்கள்கிட்ட எதுக்கு நீங்கள் வசூல் பண்ற? உன் கட்சிக்காக நான் வசூல் பண்றேன் இல்லைன்னு மறுக்க முடியுமா? நான் தான் பேட்டி கொடுக்கல இல்லைன்னு மறுக்க முடியும். நாளை காலையில் நாங்கள் ஒரு கம்ப்ளைண்ட் பண்ணுறோம். என்ன நடவடிக்கை? ஒரு நடவடிக்கை எடுக்க மாட்டாங்க. காவல்துறையில கொடுத்தா அதை அப்படியே தூக்கி ஓரமாக வச்சுட்டு நாங்கள் நடவடிக்கை எடுக்க நாங்கள் முயற்சி எடுக்கிறோம்னு சொல்லிட்டு நல்லா பயிற்சி எடுக்கிறோம். இதை எப்படி நடவடிக்கை எடுக்கக்கூடாது அப்படின்னு பல தடவை கொடுத்தாச்சு. இங்கே ஒரு நடக்க போகிறது கிடையாது. திமுக அரசுனால வந்து மக்கள் சாமானிய மக்கள் பாதிக்கப்பட்டுக்கே இருக்கான். அவன் என்ன சொல்றான், அந்த ஆயிரம் ரூபா ஓட்டு எனக்கு போயிடும், இப்போ காசு கொடுப்பேன், எலெக்ஷனே காசு கொடுப்பேன், ஆயிரம் ரூபா ஒரு ரெண்டாயிரம் கொடுப்பேன், அது எனக்கு போயிருந்தா மக்கள் கூட உட்காந்துருக்கான். மக்கள்கிட்டையும் போகணும், இந்துத்துவா விழிப்பு விழிப்புணர்வு வேணும். வீட்டுக்குள்ளே உட்காந்து சும்மா புலம்புறதை விட்டுவிட்டு வீதிக்கு வந்து உரிமையை கேளு, உரிமையை கேளு, அதெல்லாம் கேட்க மாட்டான். ஆள் இல்லை, பயப்படுறான்.
ஒரு திமுகவோட வட்டச்செயலாளருக்கு இருக்கிற பவர் இன்னைக்கு அந்த நயினார் நாகேந்திரன் இருக்கிற பவரோட அவரோட பவர் வட்டச்செயலாளர் அதிக பவர். அவர் நினைச்சா எதை வேணா செய்யலாம். நீ சாமானிய ஈசனை அப்படி உள்ள வச்சுக்கிட்டான் பார்த்தீங்கன்னா தெரியும். சும்மா சாமி கோயிலுக்கு வந்தவன் பார்த்தீங்களா, ஒரு மூணு உள்ள பார்த்துருப்பீங்க. இந்து மக்கள் இந்து முன்னணியான கேட்கிறா இல்லை நான் இந்து தான் அது காவல்துறை இப்படி அரெஸ்ட் பண்ணி உள்ள வைக்குது. பார்த்துருப்பீங்களா? பார்த்தீங்க. இதுதான் நடக்கும். இது இதுதான் இதுதான் நிலைமை. அடுத்து ஒரு பத்து வருஷம் கழிச்சு பார்த்தீங்கன்னா இது வந்து இந்துக்கள் நாடா இருக்காது. இதே திமுக ஆட்சி இருந்தா ஒன்று தி திமுக ஆட்சி திருந்தணும் கண்டிப்பா. பாஜக திருந்து ஆகுனா பாஜக உள்ள வந்து பாஜக உள்ள வரதான் செய்யும். நீ அன்னைக்கு விளக்கு ஏற்றினா அதுக்கு பாஜக உள்ள வருது. நீ ஆறு மணி ரெண்டு விளக்கு கொண்டு வரணும் சொன்னா ஒரு விளக்கு நீ கொண்டு வரா நீ வரலன்னு சொல்லி நீஸ் கேட்டானே பாஜக வரையா? பாஜக விளக்கு ஏற்றக்கூடாது நினைப்பானா? அவன் வந்ததுக்கு அப்புறம் தான் பெரிய அடி முன்னாடி உட்காரியான். நீ ஏற்றுல வந்து அவன் எமோஷன் ஆகிறியான். தள்ளு முள்ளாகுது, தள்ளு முள்ளாக ஆறு ஆறு தள்ளு முள்ளாகுது. காவல்துறை எமோஷன் தள்ளுறியான். வெளியே வந்தவன் பூரா வெளியே இருக்காரு. எங்களுக்கு தெரியும் உள்ளூர்ல ஏற்ற பொறுமையா இருக்கான். தள்ளுறியான், தள்ளு முள்ளாகி போச்சு. உடனே சட்ட ஒழுங்கு விளக்கு ஏற்ற முடியாது. நீ ஆறு மணிக்கு நீ நாலு மணிக்கு நீ அதுக்கான ஏற்பாடை வந்து அங்கே இங்கே உட்காந்துருப்பாள், இங்கே உட்காந்து தீபத்தை பார்த்து அப்படியே போயிருப்பாள். பூராவே ஊர்ல இருந்தாங்க. இங்கே வந்தானா இங்க இருந்து அதுக்கான ஏற்பாடுகள் எதுவுமே நடக்கலன்ற கவனத்துக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் உனக்கு பாஜக உள்ள ஆல்ரெடி பாஜக உள்ள உள்ளதானே இருக்கு. இன்னும் வர வரு வரு வரும்ன்றது ஆல்ரெடி பாஜக உள்ளதா இருக்கு. இன்னி வரும்ன்றது நீ வரும்னா கிடையாது, ஆல்ரெடி வந்துருச்சு. நீ வேணா முடிஞ்சா விரட்டிப்பாரு. நீ தேர்த்தி தீபத்தை வச்சு நீ எவ்வளவு அரசியல் பண்ணுங்க பண்ணுங்க. சாமானிய மக்கள் அவனுக்கு கொஞ்சம் புரிதல் இருக்கும்ல. எதனால இங்க ஏற்ற மாட்டாங்க? சர்வே கல்லுன்ற நேற்று ஒரு எம்எல்ஏ சொல்றாரு, சர்வே கல்லு நாங்க சொல்றோம், நாங்க அனுமதிக்கிறோம். எவராரு அனுமதிக்குது? எங்க அனுமதிக்குது? நாங்க எங்க தாத்தா எங்க செல்லியாத்தா வந்து அந்த பானாங்குளக்கமாய் காவாது. அந்த வழி வம்ச வழியா நானும் எங்க அப்பா தலைமை இல்லாம நான் இருக்கேன். எனக்கு இந்த ஊருக்குள்ள காவாக்காத நானும் ஒரு இந்த ஊரை சேர்ந்தவன் தான். நீ ஏன் நாங்க அனுமதிக்கிறோம்னா நீ எதுக்கு நானும் இந்துன்னு சொல்ல வச்சுட்டு பாத்தீங்களா? ஒரு பதவி திமுக முதல் கோயிலுக்கு போனோம்னா பதவி விட்டு ராஜா எடுத்தாங்க. இன்னைக்கு ஒரு திமுக எம்எல்ஏவை நானும் இந்துன்னு இதே திருப்பன்ற வாசலை வச்சு சொல்ல வச்சு இதே பாஜக தான். அவர் சொல்ல மாட்டார். அந்த பெருமை பாஜகவுக்கு இருக்கு. இந்த கார்த்திகை தீபம் மக்கள்கிட்ட கொஞ்சம் விழிப்புணர்வு வேணும். கிராம பொதுமக்கள் தாமா முன் வரணும் இதை பற்றி இருக்கு. இதுதான் எங்களோட கருத்து.